திருச்சக ராசி நபர்களுக்கு வரக்கூடிய சனிப்பெயர்ச்சிக்கு உண்டான பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் நடக்கக்கூடிய சனிப்பெயர்ச்சி அடுத்து வரக்கூடிய இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு ரெண்டரை ஆண்டு காலகட்டங்கள் மீன ராசியில் இருந்து பலனை கொடுக்க போகிறது வரக்கூடிய ஏப்ரல் மாதத்தில் சனிப்பயிற்சி அப்படிங்கிறது மைண்டில் வச்சிங்க திருக்கணித பஞ்சாங்கப்படி சனிப்பெயிற்சியானது விருச்சகராசி நபர்களுக்கு ஐந்தாம் இடம் பூர்வ புண்ணியஸ்தானம் உத்திரஸ்தானம் அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய ஸ்தானம் கண்ணுக்கு தெரியாத நம்ம செய்யக்கூடிய நல்லது கெட்டதை முன்ஜென்ம தொடர்புடன் பொருத்தி பார்க்கக்கூடிய ஒரு இடம் இப்படின்னு சொல்லக்கூடிய ஐந்தாம் இடம் அப்படிங்கிற ஒரு ஸ்தானம்னு சொல்லுது மீனராசி விருச்சகத்துக்கு அஞ்சு இப்போ இந்த மீனத்துக்கு சனி வருது இப்போ ஐந்தில் சனி பயிற்சி ராசி நபர்களுக்கு இந்த ஐந்தாம் இடத்துல வரக்கூடிய சனி இங்கிருந்து ராசிக்கு தன்னுடைய மூன்றாம் பார்வையாக அதாவது விருச்சக ராசி நபர்களுடைய கிட்டத்தட்ட ஏழாம் இடம்னு சொல்லக்கூடிய ரிஷப வீட்டை பார்க்கும் மூன்றாம் பார்வையாக நேர் பார்வையாக விருச்சகராசி நபர்களுடைய பதினோராம் இடம்னு சொல்லக்கூடிய கன்னி இடத்தை பார்க்கும் அடுத்தது இரண்டாம் இடம் அதாவது விருச்சகராசிக்கு இரண்டாம் இடம்னு சொல்லக்கூடிய தனுசு வீட்டை பத்தாம் பார்வையாக பார்க்கும் இதில் இந்த இடம் வந்து பார்வையினால பார்க்கக்கூடிய இடத்தை நல்லது கெட்டது பலனை தரும் அதற்கு முன்னாடி விருச்சகராசி நபர்களுக்கு இந்த வீடியோ பொருந்தும் விருச்சக லக்கண நபர்களுக்கெல்லாம் எந்த ஒரு கிரகப்பயிற்சியுமே பொதுவாகவே எந்த லக்கணத்திற்குமே கிரகப்பயிற்சி கிடையாது விருச்சக லக்கண நபர்களும் இந்த வீடியோ பார்க்கணுன்னு அவசியம் இல்லை விருச்சக ராசி நபர்களுக்கு மட்டுமே ஸோ லக்கணத்திற்கு கிரகப்பயிற்சி கிடையாது ராசிக்கு மட்டும்தான் இப்போ விருச்சக ராசி நபர்கள் அஞ்சில் சனி வருது இந்த சனி என்னத்தை அள்ளி கொடுத்துரும் இல்லை என்னத்தை கெடுத்துரும் அப்படி என்பதற்கு பதிலாக அதாவது அந்த பலனுக்கு முன்னாடி சனின்னா என்னன்னு புரிஞ்சுவிங்க முதல்ல சனியின் பார்வைன்னா என்ன அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் தெளிவாக புரிஞ்சுவிங்க சனி என்கிற ஒரு கிரகம் ஸ்லோவான கிரகம் புரியுதுங்களா ஸ்லோவாக பொறுமையாக இன்னைக்கு செய்ய வேண்டிய வேலையை பத்து நாள் கழிச்சி செய்யக்கூடியது நம்ம மனித உருவியில் எடுத்துக்கிட்டிங்கன்னா புரியுதுங்களா இன்னும் லேட்டாக புரியணுன்னாக்கா ஒரு மாதம் கழிச்சி செய்ய வேண்டியது பேசுகிறதுனால லேட்டு தான் நடந்துக்கிறதுனால லேட்டு தான் அப்படிங்கிற மாதிரி எல்லாமே லேட் சனினாவே லேட் பிக்க அவ்வளோ சீக்கிரத்தில் ஆகாது அடுத்தது இருக்கும் இடத்தை சனி எங்கே இருக்கோ அந்த இடத்தை வந்து சுருக்கும் விரிவடைய செய்யாது சுருக்கும் தம்மாக்கும் புரியுதுங்களா இருக்கக்கூடிய இடத்தை டெவலப்புக்கு கூடாது உள்ள இழுத்துக்கும் நம்ம என்ன பண்றோம் ஒரு இருட்டில் போய் நம்ம எப்படி முடங்குறோம் அது மாதிரி முடக்கம் முடங்குதலுக்குரிய கிரகம் சனி ஆக்டிவ் இல்லாத கிரகம் சனி இந்த சனி இருக்கிற இடத்த அந்த வந்து டெவலப் இல்லாமல் சுருக்கிடும் இது பார்வை மூலியமாக இருக்கும் பார்க்குற இடத்தையும் இந்த தன்மையுடன் கெடுக்கும் சனியின் பார்வை இதே அமைப்புடன் கெடுக்கும் சனி மூணு ஏழு பத்து பத்தாம் பார்வை கர்ம பார்வை ஏழாம் பார்வை நேரடியாகவே ஒரு விஷயத்தை போட்டு நேரடியாகவே காலி பண்ணுறது மூன்றாம் பார்வை ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் அந்த இடத்துல இருந்துக்கிட்டே இருந்து பூதகரமாக அப்படியே ஊசி ஊத்துற மாதிரி குத்தி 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 பூதகரமாக ஒரு நேரம் பார்த்து வெடிக்கிறது மூன்றாம் பார்வையாக நடக்கும் இதெல்லாம் சனியோடைய ஒரிஜினாலிட்டி அப்போ இந்த சனி பார்க்குற இடத்தையும் ஸ்லோவாக கெடுக்கும் ஸ்லோவாக டெவலப் இல்லாமல் மாற்றும் இவ்வளது தான் இது இப்படி தான் சனியை வந்து நீங்கள் புரிஞ்சுக்கணும் இதுக்கு நேராக ஆப்போசிட்டு குரு சொல்லலாம் சுக்கரனை சொல்லலாம் புரியுதுங்களா உருவுக்கு நேற்று ஒரு மூணு பார்வை இருக்குது இந்த மாதிரி அடுத்த சுபகிரகத்தை சொன்னீங்கன்னா இது அப்படியே நேராக ஆப்போசிட் இருக்கிற இடத்த டெவலப் பண்ணிடும் பார்வையும் டெவலப்பு தான் அப்போ சனியை நீங்கள் வந்து இந்த முறை அஞ்சில் வர்றதுனால விருச்சக நபர்களுக்கு அதாவது விருச்சக ராசி நபர்களுக்கு நேரடியான பிரச்சனைகள் உங்களுக்கு வராது புரியுதுங்களா குருவின் வீட்டில் வர்றதும் ஒரு காரணம் அதனால நேரடி பிரச்சனைகள் வராது மறைமுக பிராப்ளத்தை தான் நீங்கள் ஹேண்டில் பண்றதுக்கு தட்டு தடுமாறி ஐடியா பண்ணிக்கிற மாதிரி இருக்கும் மறைமுக பிராப்ளம் எப்படி வரும் எந்த விஷயத்தில் முதன்மையாக வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஐந்தாம் இடங்கிறது உயிர் காரக விஷயங்கள் ஐந்தாம் இடங்கிறது உயிர் காரகத்துவம் மிக முக்கியமான விஷயம் புத்திர அமைப்பு பசங்க வாரிசு இப்படிங்கிற மாதிரி அப்ப ஐந்தாம் இடத்துல வரக்கூடிய சனி பிள்ளைகள் வழியில் விருச்சிகராசினபர்களுக்கு தொந்தரவை கொடுக்க ஆரம்பிக்கும் இது பிள்ளைகள்னா எப்படி எடுத்துக்கிறது அப்படின்னு கேட்டீங்கன்னா கருவுல உருவாகக்கூடிய குழந்தையில இருந்து உங்களுக்கு ஒரு எண்பது தொண்ணூறு வயசு இருக்கும் அப்போ உங்களுக்கு ஒரு பிள்ளைங்களை இருந்தா அப்படிங்க இருப்பாங்க அவங்களுக்கு ஒரு ஐம்பது வயசு அறுபது வயசு கூட இருக்கலாம் இல்லையா இந்த மாதிரி கேட்டகரி பிள்ளைன்னு வந்துட்டாவே இந்த அமைப்புல வந்துடும் அப்போ புத்திர பாக்கிய அமைப்புல இருந்து பிரச்சனைகள் உயிர் காரகத்துவத்துல ஸ்டார்ட் ஆகும் அடுத்து வரக்கூடிய காலகட்டங்கள் இது என்ன மாதிரி பிரச்சனைகள் வரும் பிள்ளைகள் உங்க சொல் பேச்சு சரியான முறையில் கேட்க மாட்டாங்க புரிதல்கள் இருக்காது அவர்கள் வழியில த தண்ட செலவுகள் நிறைய நடக்கும் அவர்கள் உங்களை விட்டு கேப் டிஸ்டன்ஸ் வரும் எவ்வளவுதான் நீங்க பாடுபட்டு அவர்களாக உழைத்தாலும் உங்களுக்கு அவங்களுக்கு டிஸ்டன்ஸ் அதிகமாக போகும் அவர்கள் ஒரு புதிய ரூட்டை கையாளுவார்கள் அவர்களுக்கு சில மந்த தன்மைகள் உருவாகும் அவர்கள் செய்வது உங்களுடைய பார்வையில் கண்ணாடியை போல ஒரு தவறாக இருக்கும் எடுத்து சொன்னீங்கன்னா சரியாக வராம போகும் மற்றவங்க பார்வையெல்லாம் தப்பா இருக்கும் ஆனா தனக்கு சரின்னு ஏதாவது பண்ணிட்டு இருப்பாங்க படிப்பு விஷயத்துல கேட்க மாட்டாங்க ஏதாச்சும் தனக்கு தானே ஏதாச்சும் ஒரு பிரச்சனை பண்ணிவிட்டு அந்த பிரச்சனையை நீங்க தீர்க்குற மாதிரி வந்துரும் ஒரு கடனை வாங்கி போட்டுருவாங்க அதை நீங்க சமாளிக்கிற மாதிரி வரும் இந்த மாதிரியான அமைப்பு இப்ப லேட்டஸ்டா திருமணம் ஆயிருக்கு அவங்களுக்கு ஒரு புத்திர பாக்கிய அமைப்புகள் உடனடியே கிடைக்குமா என்றால் லேட்டாக தள்ளி தள்ளி போகும் இந்த காலகட்டத்துக்கு பிறகு மருத்துவ ரீதியாக நிறைய செலவு பண்ற மாதிரி இருக்கும் கை குழந்தையா இருக்கு அதை ஹேண்டில் பண்றது பெரிய ப்ராப்ளமா இருக்கும் இன்னும் ஒரு சில அமைப்புல பார்த்தீங்கன்னா சில குழந்தைகள் ஆக்டிவா இல்லாமல் கம்முன்னு உட்காந்துருக்கும் அதெல்லாம் நினைச்சு வருத்தப்படுவீங்க இன்னும் அந்த அளவுக்கு மற்ற குழந்தைங்கலாம் சுறுசுறுப்பா இருக்கு என் குழந்தைங்களாம் அந்த மாதிரி இல்லை அப்படிங்கிற மாதிரி இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு ஸோ விருத்தகராசினவர்களுடைய பிள்ளைகள் வழியில் சனி உங்களுக்கு பிராபலத்தை கொடுக்க ஆரம்பிக்கும் அதற்கு அடுத்த நிலைமையாக சில அதிர்ஷ்ட வாய்ப்புகள் அதிர்ஷ்டம்னா லாட்ரி அடிக்கிறது ரோட்டில் பணம் கிடைக்கிறது அப்படிலாம் கிடையாது ஒரு காரிய எளிமை காரிய எளிய வெற்றி அப்படிங்கிறது பேர் தான் அதிர்ஷ்டம் சின்ன உழைப்பு அதிக லாபம் வரவுகள் இப்படிங்கிற விஷயத்துக்கு நீங்கள் ரெண்டு மூணு திருப்பம் உழைக்கிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் வரும் இதற்கு மேற்பட்டு உங்களுக்கு ஒரு காரியத்தில் சக்ஸஸ் ஆகணும்னா ரெண்டு மூணு திருப்பம் ஒரே விஷயத்தையே எடுத்தோடனே நடக்காது ரெண்டு மூணு திருப்பம் நீங்கள் உழைக்கிற மாதிரி வரும் அதன் தான் அந்த காரியம் சக்ஸஸ் ஆகும் அடுத்ததாக சொந்த தொழில் பண்ணக்கூடிய உயிரற்ற காரகத்துவமான தொழில் ரீதியாக பார்த்தீங்கன்னாக்கா இந்த காலகட்டத்துக்கு பிறகு பலரும் வேலைக்கு போகிறீங்களோ சம்பள வேலைக்கு போகிறீங்களோ இல்லை கூட்டு தொழில் பண்ணுறீங்களோ எப்படியோ நீங்கள் தனிப்பட்ட முறையில் ஒரு தொழில் பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்பை இந்த சனி ஏற்படுத்தி தரும் சின்ன லெவல்ல இருந்து பெரிய லெவல் வரைக்கும் எப்படின்னா உங்க லெவலுக்கு ஏற்ற மாதிரி வச்சுங்க ஒரு தொழில் பண்ணக்கூடிய அமைப்பு ஜாதகத்துல தொழில் பண்ணக்கூடிய அமைப்பு இருந்துச்சுன்னா இது உடனடியா சாத்தியமாகும் இதெல்லாம் சனியுடைய முக்கியமான உங்களுக்கு பலன்கள் இப்போ பார்வையின் மூலியமாக கிடைக்கக்கூடியது என்னன்னு பார்த்தீங்கன்னா மூன்றாம் பார்வை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏழாம் இடத்தை பார்க்க இல்லையா உங்களுக்கும் வாழ்க்கை துணைக்கும் பிள்ளைகளை மையப்படுத்தி கருத்து வேறுபாடுகள் சின்ன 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 சின்னதாக வெளிப்படையாக வெளி வெடிக்க ஆரம்பிக்கும் இது நாலு பேருக்கு தெரிய வரும் பதினோராம் இடத்தை பார்க்கும் அப்போ லாப வீடு ஒன்று கிடைச்சிதுன்னா அதை ரெட்டி பார்க்க மாற்றுவது லாப வீடு அந்த லாப வீட்டை சனி பார்க்கறது என்னென்னா இனி லாபம் வந்து இரட்டிப்பாக மாறாது கிடைக்கிறது கிடைக்கிறது தான் அதை வச்சு நீங்கள் அடுத்தது மூவ் பண்ண முடியாது கிடைச்சதை வச்சு நீங்கள் அனுபவிச்சுக்க வேண்டியது தான் இதை அதை வச்சு பின்னாடி பெருக்கிக்கலாம் இதை அதை வச்சு அதை சரி பண்ணிக்கலாம் இதை இதை வச்சு அவங்களுக்கு அதை கொடுத்துடலாம் அப்படி ஒன்றை வச்சு ஒன்று அப்படிங்கிறதெல்லாம் வராது கிடைக்கிறத டக்குன்னு நீங்கள் எடுத்துக்கணும் அனுபவிச்சுக்கணும் அதோட கதை முடிஞ்ச மாதிரி ஆகிடும் ஒன்ட்டு ஒன்னே போயிடும் இரண்டாம் இடத்தை தனஸ்தானத்தை குடும்பஸ்தானத்தை வாக்குஸ்தானத்தை பத்தாம் பார்வையாக பார்க்கும் பேசக்கூடிய வாய் வார்த்தைகள் மேக்சிமம் பாசிட்டிவாகவே இருக்கட்டும் நடப்பது நெகட்டிவாக இருந்தாலும் நீங்கள் பேசுவது பாசிட்டிவாக இருக்கட்டும் நீங்கள் ஏதோ நெகட்டிவாக உங்களுடைய ஆக்ரோஷத்தை மையப்படுத்தி நீங்கள் பேசும்பொழுது அந்த நெகட்டிவ் டபுளாக மாறி கர்ம பலனாக கெட்ட விஷயங்கள் அதிகமாக நடக்கும் கண்ணுக்கு நேராகவே புரியுதுங்களா இன்னும் சொல்ல போனாக்கா இரண்டாம் இடத்துல சனின்னு பார்வை உழகிறதுனால நீங்கள் யாருக்கிட்ட ஏதோ தண்டகாரங்களோ தெரிஞ்சவங்களோ இல்லை கூட எதிரியோ எப்படியோ நீங்கள் ஏதோ ஒன்று பேசினாலும் அது ரிஃப்ளக்ஷனாக உங்களையும் பாதிக்கும் இதுதான் பத்தாம் பார்வையோட அர்த்தம் இதனால குடும்ப பொருளாதார அமைப்புகள் குடும்ப ஒற்றுமை அமைப்புகள் இதெல்லாம் கொஞ்சம் கலகலத்து போகும் ஸோ பேசக்கூடிய வாய் வார்த்தைகள் நீங்கள் பிறரை வந்து திட்டினாலுமே அது உங்களையும் பாதிக்கிற மாதிரி தான் வரும் கண்ணாடி மாதிரி பார்த்தீங்களா செவத்தில் அடிச்ச பந்த மாதிரி திருப்பி உங்களே வந்து பாதிக்கும் அவங்கள பாதிக்கப்பட்டாலும் நீங்கள் பேசுகிறதே அவங்களுக்கு ஒரு பாதிப்பை கொடுத்தாலும் அந்த பாதிப்புக்கு பிறகு கூட உங்களை வந்து இந்த அதே சேம் பாதிப்பு வேறு வழியில் உங்களை வந்து பாதிக்கிற மாதிரி செய்யும் இதெல்லாம் நோட் பண்ணிக்கூடிய முக்கியமான பலங்கள் விருச்சகராசிக்கு இந்த சனிப்பயிற்சியை இந்த விஷயத்தில் பார்த்து ஹேண்டில் பண்ணலாம் மற்றபடி ராசி நபர்களுக்கு உங்களுக்கு உடல் அமைப்புகள் உடல் ரீதியான ஆரோக்கிய பிரச்சனைகள் சம்பளம் வருமானம் நல்ல வேலை இதுல எந்த ஒரு குறையும் வராது அதிலெல்லாம் சனி வந்து எந்த விதத்துலையுமே கையை வைக்காது நேரடியான பிரச்சனைகள் ராசி நபர்களுக்கு இந்த சனி சனிப்பயிற்சி மூலிமா வராது மறைமுகமாக தான் வரும் அதை மட்டும் மைண்டில் வச்சுக்கீங்க